வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி, பிரதோஷம், அதுக்கடுத்து சுப முகூர்த்த நாள் வெள்ளிக்கிழமை. சரிங்களா? வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப ஒரு விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமையில நம்ம விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா நம்ம வீட்டுல செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காது, பணத்துக்கு குறைவே இருக்காது. பணத்துக்காக நம்ம கடவுளை வணங்குற ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை. சரிங்களா? அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டாம் தேதியில மாசி மாசத்துல இந்த மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில மகா சிவராத்திரி, அதே மாதிரி பிரதோஷம், அதுக்கடுத்து வந்து சுப முகூர்த்த நாள் அன்னைக்கு முகூர்த்த நாள், அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை. முந்நூறு வருஷத்துக்கு பிறகு இத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் வர்றது இப்போ வர மார்ச் எட்டாம் தேதி தான். முந்நூறு வருஷத்துக்கு பிறகு அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான நாள், நல்ல நாள். வெள்ளிக்கிழமையில நீங்க வீட்டில் விளக்கேற்றி நீங்க சாமி கும்பிட்டாலே போதும், உங்க வீட்டில் பண வரவும் சரி தன வரவும் சரி எப்பயுமே குறைவில்லாமல் இருக்கும். அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி, அதே மாதிரி பிரதோஷம், சுப முகூர்த்த நாள், எத்தனை சிறப்புகள் பாருங்க. இந்த நாளில் வந்து நீங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க கண்ணு முழிச்சு நீங்க சிவபெருமானை வந்து வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வந்து உங்க தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு பிறகு வர அத்தனை தலைமுறைகளும் செல்வ செழிப்போட கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்வாங்க. எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். அவங்க அவங்களுக்கு கிடைக்கிற வேலையா இருக்கட்டும், அவங்க தொடங்குற தொழிலாக இருக்கட்டும், அவங்களுடைய திருமணமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அனைத்தும் சரிங்களா, அனைத்தும் அவங்க அவங்க வந்து கட்டுற வீடாக இருக்கட்டும், எல்லாமே பெஸ்ட்டாக, எல்லாமே திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. அவங்க ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த சிவராத்திரியில் நீங்கள் கண்ணு முழிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் கண்ணு முழிக்கிறீங்க கண்ணு முழிக்கிறீங்க சிவனை வழிபாடு பண்ணி சிவராத்திரி முழுக்க கண்ணு முழிக்கிறீங்க. கண்ணு முழிச்ச பிறகு உங்கள் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்களா, எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு தெருவில் வீடு இருக்குது, ஏதோ ஒரு வீட்டை திரும்பி பார்த்துட்டு போவாங்கல்ல, ஏன் திரும்பி பார்க்குறாங்க? அந்த வீடு அழகாக இருக்கும், அந்த வீடு வித்தியாசமாக இருக்கும், அந்த வீடு பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அந்த சிவராத்திரியில் யார் யாரெல்லாம் கண்ணு முழிச்சு சிவனை வழிபடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டமாக இருந்தால் தான் திரும்பி பார்த்துட்டு போவாங்க, ஏதாவது ஒரு வித்தியாசம் தான் திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வர்ற எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி சிவராத்திரியில் எல்லாருமே வந்து கண்ணு முழிச்சிட முடியாது. சரிங்களா? சிவன் யார் யாருக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாரோ அவங்க மட்டும்தான் கண்ணு முழிக்க முடியும். சரிங்களா? சிவன் வந்து சரி அவருடைய கட்டளை இருந்தால் மட்டுமே கண் விழிக்க முடியும், எல்லாராலையும் முழிச்சிட முடியாது. சரிங்களா? இப்போ நீங்களே முழிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், சிவன் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். சரிங்களா? எல்லாராலையும் முழிச்சிட முடியாது. இப்போ இந்த இப்போ தமிழ்நாட்டிலே ஒரு ஒன்பது எட்டு ஒன்பது கோடி இருக்கிறாங்க, எல்லாருமே முழிக்கல இல்லை, சில பேர் தூங்குறாங்க, சில பேர் முழிச்சுட்டு இருக்காங்க. அப்போ யார் யாரெல்லாம் கண் விழிச்சு அந்த சிவராத்திரி வழிபடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் சிவபெருமான் அனுமதி கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த சிவராத்திரி முந்நூறு வருஷத்துக்கு பிறகு இத்தனை சிறப்புகளும், பிரதோஷம், வெள்ளிக்கிழமை, சுபமுகூர்த்த நாள், மகா சிவராத்திரி, இது எல்லாம் ஒரே நாள். அதாவது அதே மாதிரி பிரதோஷம் முடிஞ்ச உடனே சிவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து மாலை வந்து பிரதோஷ வழிபாடு, அப்படியே எட்டரை மணிலேருந்து சிவராத்திரி அப்படியே கண்டினியூ ஆயிடுது. இது ஒரு அற்புதமான நாள். சரிங்களா? அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வர பிரதோஷம் பிரதோஷமே பெரிய விஷயம். அது வந்து சிவராத்திரியும் சேர்ந்து வருது. ரொம்ப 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 ஒரு விசேஷம் இது. நீங்கள் நினைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட், ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சக்ஸஸ் ஆகியே தீரும். நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களை தேடி வரும். சரிங்களா? உங்களை கிடைக்குன்றது வேற, தேடி வருன்றது வேற. கிடைக்கின்றது நீங்கள் முயற்சி பண்ணி போய் கிடைக்கிறது, அது வந்து உங்களுக்கு கிடைச்சுன்னா கிடைக்கிறது. நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களை தேடி வரும். சரிங்களா? உங்களை தேடி வரும். ஒரு பையன் ஒரு பையன் வந்து கொஞ்சம் வெளியூரில் போய் வேலை செய்கிறான். வெளியூரில் அவன் வேலை செய்கிறான். அவன் வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கி சமைச்சு சாப்பிட்றான். க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். வந்து ஒரு ரூம் எடுத்து அவனே சமைச்சு சாப்பிட்றான்னு வச்சுக்க. அவன் இன்னொரு ஃப்ரெண்டு, சரிங்களா, அவன் கூட இன்னொருத்தன் இருக்கான். ரெண்டு பேர் சமைச்சு சாப்பிட்றான். வாரத்துக்கு ஒரு முறை அந்த வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வேணும் இல்லையா, சமையலுக்கு தேவையான காய்கறி அரிசிலாம் வாங்கணும்ல, அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அந்த டவுனுக்கு போகிறதுக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் அந்த இடம் அது. அங்கே போயிட்டு அவன் காய்கறி வாங்கிறதுக்காக போகிறான். காய்கறி வாங்க போகும்போது அங்கே வந்து ஒரு சிவன் கோயிலை பார்க்குறான். ஒரு மலை மேலே இருக்குது அந்த சிவன் கோயில். சரி நம்ம போயிட்டு பார்ப்போமே, நம்ம போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வரலாமே அப்படின்ட்டு அந்த மலை மேலே இவன் மட்டும் தான் போகிறான். ஃப்ரெண்டு வரல, இவன் மட்டும் போகிறான். அந்த மலை மேலே ஏறுறான். படிக்கட்டுலாம் இருக்குது, நல்லா ஃபேமஸான சிவன் கோயில் மலை மேலே இருக்குது. நல்லா ஏலம் ப ஏறுறதுக்கெல்லாம் படிக்கட்டு இருக்குது. ஏறி போனால் ஒரு ஏழு ஏழரை மணிக்கா போகிறான். சாயங்காலம் கம்பெனி வேலையை முடிச்சுட்டு தான் போகிறான். அதனால் அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் இருட்டிடுது. ஒரு ஏழு ஏழரை மணிக்கா ஏறி போகும்போது அங்கே வந்து அந்த சிவன் கோயிலில் வந்து யாரோ பசியோட படுத்து கிடக்குறாங்க. சரிங்களா, அந்த சிவன் கோயிலில் ஒருத்தவங்க பசியோட படுத்து கிடக்குறாங்க. சரி இவங்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு நாலு இட்லியாவது வாங்கி வந்து கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், வந்து கீழே வந்து ஒரு ஒரு அஞ்சாறு இட்லி வாங்கி அதை கட்டி சட்னிலாம் எடுத்து ஒரு பார்சல் எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒரு தண்ணி பாட்டிலும் ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி அதையும் வச்சுட்டு அவன் வந்துடுறான். இது சிவபெருமான் அனுமதியால் மட்டுமே நடந்தது. சிவனை நம்பி ஒருத்தவங்க போயிருக்காங்க, அவங்க பசியோட தூங்குறாங்க. அப்போ அந்த பையனை வர வச்சு அந்த சாப்பாடை வாங்கி அந்த கொடு கொடுக்க வச்சவர் சிவபெருமான் தான். சரிங்களா, அவன் ஒரு சந்தோஷத்தில் பரவாயில்ல சிவபெருமான், அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். பரவாயில்ல சிவபெருமான் நமக்கு உத்தரவிட்டாரு, அவர் உத்தரவை வந்து நம்ம பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து பசிக்கு ஏதாவது வாங்கி அந்த கொடுக்க சொன்னார். அந்த மாதிரி அவனை வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு இட்லியாக வச்சிங்களா, ஒரு ஆள் நல்லா சாப்பிட்ற மாதிரி தான் வாங்கி போய் கொடுத்துருக்கான். அவன் சொன்னது கொடுத்து தண்ணி பாட்டெல்லாம் வச்சுட்டு அவன் வந்துட்டான். வந்துட்டு ஒரு கொஞ்ச நாளே சிவராத்திரி வருது. உடனே அந்த கோயில் ஞாபகம் அவனுக்கு வருது. சரின்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறான், கூட ஒருத்தன் தங்கியிருந்தான்னு சொன்னாங்களா, ரெண்டு பேருமே போகிறாங்க கோயிலுக்கு. ரெண்டு பேருமே போயிட்டு அந்த சிவராத்திரி ஃபுல்லாக அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணிட்டு அப்புறம் காலையில் வந்துடுறாங்க. அடுத்த நாள் லீவு வந்து அப்புறம் தூங்கிடுறாங்க. ஆனால் அந்த பையன் வந்து அதுக்கடுத்து வந்து அந்த கம்பெனிலேருந்து கொஞ்ச நாள் வந்து அந்த கம்பெனி வேலையை விட்டுட்டு வேற கோர்ஸ் படிக்க போகிறான். கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க போறான்ட்டு அவன் அந்த வேலையை விட்டு நின்றுட்டு அப்புறம் போய் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் வந்து வேலை தேடுறான். அப்புறம் கொஞ்ச நாள் வேலை தேடின பிறகு அவனுக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பராக வேலை கிடைக்குது. சரிங்களா, சூப்பராக வேலை கிடைக்குது. அதே மாதிரி அவனுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா, அவன் அவனை வந்து மோட்டிவேட் பண்ணி அவனை வந்து நல்ல முறையில் வேலை செய்ய வைக்கிற மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குது. அதுக்கடுத்து வந்து நல்ல இடத்துல திருமணம் நடக்குது. அதுக்கடுத்து வந்து அவனுடைய கல்லூரி வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் சந்திக்காத அவமானம் கிடையாது. அந்த அளவு அவமானம் சந்திச்சிருக்கான். இவன் படிக்காதவன், சுத்தவன், வேஸ்ட், எதுக்கு வந்தானே தெரியாது. அந்த மாதிரி அவனுடைய பள்ளி பருவத்திலேருந்தே ஃபுல்லாக கெட்ட பேர் தான். படிப்புக்கு அவனும் சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்த ஒருத்தவன் படிப்பு அவன் பேரை கேட்டாலே அவன் படிக்க மாட்டான் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பேர் எடுத்தவன் நல்ல பெரிய ஐடி கம்பெனியில் வேலை, நல்ல பொண்ணு, நல்ல இப்போ கோடீஸ்வர யோகத்தோட இருக்கான் அந்த பையன். கோடி கணக்கில் பணம் வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இல்லாத வசதிகளே இல்லை. அந்த அளவுக்கு செல்வ செழிப்போட இருக்கான். அப்போ ஒரு முறை அவன் நினச்சி பார்க்குறான், நம்ம நம்மளுடைய கல்லூரி வாழ்க்கையில் நம்ம ஒரு எழுபது பேர் அவன் கிளாஸில் எழுபது பேரில் நம்பர் ஒன்று இவன் தான். இப்போதைக்கு அவன் ஒரு கம்பெனியை வச்சிருக்கான். சரிங்களா, ஒரு கம்பெனி வச்சு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு வேலை கொடுக்குறான். அப்போ இவனை வந்து அவங்க அவங்க கூட படிச்சாங்க இல்லைங்களா, அவங்களாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, எங்கள் அது அவங்க அண்ணன் பையன், அவன் தங்கச்சி பையன், அந்த மாதிரிலாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை ஒன்று போட்டு தர முடியுமான்னு இவங்ககிட்ட அவங்க கூட படிச்சவங்களாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறான். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த கிளாஸ்லேயே இப்போதைக்கு அவன் தான் நம்பர் ஒன்று. சரிங்களா, ஒரு மாதத்துக்கே கோடி கிட்ட சம்பாதிக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு கோடி சம்பாதிக்கிறான், ஒரு லாபமே சொல்கிறான். அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்தது வந்து அந்த சிவராத்திரி வழிபாடு தான். ஆகையால முந்நூறு வருஷத்துக்கு வருகின்ற முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அத்தனை சிறப்புகளும் கொண்ட வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி சுப முகூர்த்த நாள், பிரதோஷம், மகா சிவராத்திரி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செட்டில் ஆன மாதிரிங்க. இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா, இந்த கண்ணு முழிச்சு வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செட்டில்டுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு அனைத்து நன்மைகளையும் வசதிகளையும் எல்லாத்தையும் பெஸ்ட்டாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை தனுசு ராசிக்காரங்க நான் கண்ணு முழிச்சு சிவனை வழங்கி வாழ்க்கையில பெரிய ஆளா பெரிய கோடீஸ்வரனா செட்டில் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அவனுக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம எப்படி இந்த அளவுக்கு எல்லாமே நமக்கு பெஸ்ட்டாக கிடைக்குதா? அவன் ஃப்ரெண்டு தான் சொன்னான், என்னடா நம்ம கிளாஸ்ல வந்து ஒன்றை தான் எல்லாமே இதுவாக சொன்னாங்க, அவன் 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 காலேஜில் படிச்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னானா, ஆனால் நீ தான்டா எல்லாத்துக்குமே நம்பராக இருக்கா, நம்பர் ஒன்னாக இருக்கா? இதை கேட்கும்போது அவங்க கூட படிச்ச ஃப்ரெண்டுலாம் ஒரே கன்ஃபியூஷன், என்னடா அவன் அந்த அளவு டாப் லெவலில் இருக்கான், எல்லாமே நம்பர் ஒன்று தான், நம்ம எல்லாரையும் விட நம்பர் ஒன்னே அவன் தான். அவனுடைய திருமண வாழ்க்கையிலும் சரி வேலையிலையும் சரி எல்லாமே டாப் லெவலில் இருக்கான், சம்பளத்துலையும் சரி அவன் அவனுடைய லெவலே வேற. அதாவது அவன் அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா காலேஜில் வாத்தியாருங்க, இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்களே மண்டே போட்டு பிச்சுப்பாங்க, என்னது இவன் போய் அது எப்படி இந்த லெவலில் இருக்கான் அப்படின்ட்டு. அந்த லெவல் அந்த அளவுக்கு எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னா நீங்கள் மாறணும்னா இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி வருகின்ற அந்த மாசி மாசத்துல வர இந்த சிவராத்திரியில கண்ணு முழிச்சு சிவனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, எங்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கோ அங்கே போனீங்கன்னா சிவனை வழிபடுவாங்க. கண்ணு முழிச்சு நீங்கள் சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் செட்டில்டுங்க, நம்பிக்கையோட வாங்க. நான் சொல்லிட்டேன், நான் ஒரு உதாரணம் சொல்லலாம் இல்லைங்களா, ஒரு பையன் இப்போ சிவராத்திரியில் கண்ணு முழிச்சிட்டு நீங்கள் பெரிய லெவலில் இருக்காரு, அவன் வந்து சிவராத்திரியில் கண்ணு முழிச்சிட்டு வந்தான், அவ்வளோதான். வாழ்க்கையில் நம்ம அந்த அளவுக்கு செட்டில் ஆகுன்ற அந்த ஒரு இதில் அவனுக்கு தெரியாது. அவன் போ அவன் பிடிச்சிருந்து போய் கண்ணு முழிச்சிட்டு வந்தான். ஆனால் அவனுக்கு கிடைச்சது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைச்சது. அவன் வந்து அவனோட நினப்பு என்னன்னா, நமக்கு எப்படி இப்படிலாம் பெஸ்ட்டாக நடந்தது அப்படின்னு நினச்சி பார்த்தா அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வந்து, ஓஹோ அந்த சிவராத்திரிக்கு நம்ம கண்ணு முழிச்சோமே அப்படின்னு அந்த நினப்பு தான் வந்து அதுதான் அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா எல்லா எல்லாமே அவனுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டாக கொடுத்து அவன் வாழ்க்கையில் நம்பர் ஒன்னாக வச்சது அந்த சிவராத்திரி வழிபாடு தான். இந்த சிவராத்திரி வழிபாடை வாழ்க்கையில் நீங்கள் அட்டன் பண்ணி பெரிய ஆளாக நம்பர் ஒன்னா மிகப்பெரிய கோடி சொன்ன நான் கேட்டுக்கிறேன்.